திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்து இருக்கச் செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். ஒரு புதிய வருடத்திற்குள்ளாக நாம் பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார். அவருக்கு நாம் நன்றி பலிகளை செலுத்துவோம். இந்த புதிய வருடம் நிறைய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தது. ஒரு நாள் கூட ஆகலை பாருங்க. நிறைய ஜனங்கள் இரவு நேரத்திலும் கூட பணியையும் கூட பொருட்படுத்தாதபடி அந்த மிட் நைட் சர்வீஸுக்கு 12 மணி, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் நடக்கிற ஆலய ஆராதனைக்கு அவங்க கடந்து போனாங்க. நான் அவர்களை பாராட்டுகின்றேன். ஏனென்றால் சாயந்தரம் 7 மணிக்கெல்லாம் மிகவும் குளிர்காற்று அடித்தது. எனக்கெல்லாம் ரொம்ப குளிராக வந்து விட்டது. 7 மணிக்கே ஃபேன் போடாமல் போர்த்திக்கிட்டு படுக்கிற அளவிற்கு குளிர் இருந்தது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி அநேகர் இரவு நேரத்திலும் கூட பனி குளிரை பொருட்படுத்தாது அந்த 1ஆம் தேதியிலே, அந்த 1ஆம் மணித்துளியிலே நான் ஆலயத்தில் இருப்பேன், ஆண்டவரோடு இருப்பேன் என்று சொல்லி அநேகர் தியாகத்தோடு கூட அங்கே போயிருந்தாங்க. அது அவருடைய ஆர்வத்தை காண்பிக்கின்றது. நிச்சயமாக ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. இன்னும் அநேகர் வீடுகளிலே தனியாக ஆண்டவரிடத்தில் தனித்திருந்து ஆண்டவர் இந்த வருடத்தை எனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தார், இந்த வருடம் முழுவதும் என்னோடு வந்தருளும், என்னுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றும் கர்த்தாவே, சென்ற வருடங்களைப் போல் அல்லாமல் இந்த வருடம் எனக்கு மிகவும் ஆசீர்வாதமாய் அமைய எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி இறைவனிடத்தில் மன்றாடினார்கள். இது இப்படி ஒரு கூட்டம், ஆலயத்துக்கு போகிற கூட்டம் ஒரு பக்கம், அதுபோல இங்கே தனியாக ஆண்டவரத்தில் தனித்திருந்து ஆண்டவரத்தில் போராடுற ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் உலகப்பிரமான மக்கள் குடித்து வெறித்து இந்த வருடத்துக்குள்ளே நாங்கள் குடித்து வெறித்து தான் ஆட்டம் போட்டு தான் நாங்கள் பிரவேசிப்போம் என்று சொல்லி, அதுதான் சந்தோஷம். அதுதான் that is a way to enter into a new year, to drink and to celebrate and to dance. குடித்து வெறித்து ஆடுவது அந்த வழிதான் புதிய வருடத்துக்குள்ளே பிரவேசிக்கிற வழி, சந்தோஷமான வழி என்று சொல்லி குடித்து வெறித்து ஆடுகின்ற கூட்டம் ஒரு பக்கம், பைக்கில் வேகமாய் ஓட்டி ஓட்டி சத்தத்தை வேகமாய் உண்டாக்கி, அது அவர்களுக்கு இன்பமாக இருக்கலாம் அந்த வாலிபர்களுக்கு, ஆனால் வயதானவர்களுக்கு, பலகீனமானவர்களுக்கு, வாழ்க்கையில் சோர்ந்து போயிருப்பவர்களுக்கு சத்தம் எவ்வளவு எரிச்சலையும் வேதனையும் உண்டாக்கும் என்று அறியாதபடிக்கு வேக வேகமாய் சென்று சாபங்களை சம்பாதித்து கொண்ட வாலிபர்கள். இன்னொரு பக்கம் வெடிகள் போட வேண்டியதுதான், கொண்டாட வேண்டியதுதான். ஒருவேளை கம்பி மத்தாப்பு இல்லைன்னா கொலவானம், சத்தம் இல்லாத வெடிகளை விடுவதில் தவறே இல்லை. அப்படி விட்டால் கூட அந்த அதுலேருந்து வருகிற புகை, ஸ்மோக் வந்து